வணக்கம். இது டிவிஎன் லங்காவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் சட்டவிரோத சொத்து குவிப்பு விசாரணைகளில் வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமை. வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் ஆசிரியர்கள். வெலிகம பிரதேச சபை தலைவரை கொலை செய்ய ஓமானிலிருந்து திட்டமிடப்பட்டதா? யாழ் பல்கலைக்கழக ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். மதுபான உற்பத்திக்கான வரி செலுத்துதல் மற்றும் கட்டணம் வசூலித்தல் தொடர்பான விதிகளை உள்ளடக்கி வர்த்தமானி அறிவிப்பு வெளியீடு. நடிகர்கள் ரஜினிகாந்த், தனுஷ் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல். யாழில் சட்டவிரோதமான சொத்து குவிப்புடன் தொடர்புள்ளவர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களிடம் கைத்துப்பாக்கிகள் இருக்கின்றதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழில் சட்டவிரோதமாக சொத்து குவித்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது இன்னொரு நபரிடமிருந்து கைத்துப்பாக்கி ஒன்றை படமெடுத்து வாட்ஸ்அப் மூலம் போலீசார் விசாரணை மேற்கொள்ளும் சந்தேக நபருக்கு அனுப்பப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த நபரிடம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் கைத்துப்பாக்கியின் படத்தை தனக்கு அனுப்பியவர் தொடர்பான விவரங்களை குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் நீதிமன்றத்தின் உத்தரவை பெற்று மேலதிக நடவடிக்கைகளை ஆரம்பிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருப்பதாக சிறைச்சாலை ஆணையர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று அக்குரஸ்ஸவில் உள்ள கோடப்பிட்டிய தேசிய பள்ளியில் நடைபெற்ற போதைப்பொருள் தடுப்பு குறித்த பாடசாலை மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேற்கு மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பாடசாலை மாணவர்கள் போதைக்கு அடிமையாகி உள்ளார்கள். தெற்கு மாகாணம் இன்னும் பெரிய நிலைக்கு தள்ளப்படும் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். தெற்கு பகுதி பாதாள உலக நடவடிக்கைகளில் முதலிடத்தில் உள்ளது. இலங்கையில் சிறையில் உள்ளவர்களில் பெரும்பாலானோர் இளைஞர்கள் என குறிப்பிட்டுள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் தவறுமானால் டிசம்பர் மாதத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் நடத்திய செய்தியாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே அதன் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த வீரசேகர படுகொலை சதியில் பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரர் கரக்கட்டாவின் நெருங்கிய நண்பரான மிதிகம சூட்டி முக்கிய நபராக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இன்டர்போல் சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ள மீதிகம சூட்டி என்பவர் கடந்த ஜூன் மாதம் ஓமான் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்த போதிலும் இந்த கொலையில் அவர் எவ்வாறு தொடர்பு பட்டுள்ளார் என்பதில் பலத்த சந்தேகங்கள் எழுந்துள்ளன. ஓமான் காவலில் இருந்தபோது இந்த கொலை சதி திட்டத்துக்கு அவர் பயன்படுத்திய பல தொலைபேசி எண்கள் பற்றிய தகவல்களும் விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்துள்ள நிலையில் இன்டர்போல் மூலம் குறித்த தொலைபேசி எண்களை ஓமானுக்கு அனுப்பி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வெலிகம பிரதேச சபை தலைவரை கொலை செய்ய துபாயில் உள்ள ரஜிதா மற்றும் துபாய் லொக்கா என அழைக்கப்படும் இரண்டு நபர்கள் துப்பாக்கிதாரியை வழிநடத்தியுள்ளதாக விசாரணைகளில் அம்பலமாகியுள்ளது. ஆளணி வெற்றிடங்களை நிரப்புமாறு கோரி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கும் மாணவர் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் பல்கலைக்கழக நிர்வாகம் தீர்வு காண வேண்டும் என கோரியே இப்போராட்டம் இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விசாரா பணியாளர் வெற்றிடங்கள் முன்னூற்றி ஐம்பத்தைந்து காணப்படுகின்ற போதிலும் நூற்றி பதினேழு வெற்றிடங்களை நிர்வாகத்தினால் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் பல்கலைக்கழக சுற்றறிக்கைக்கு முரணாக தனியார் நிறுவனங்களூடாகவும் ஊழியர்கள் உள்வாங்கப்பட்டு சேவை ஒப்பந்தத்தினூடாக நியமனம் செய்யப்படுவது தவறு எனவும் சுட்டிக்காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்கனவே இந்த முறைகேடு தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கும் பல்கலைக்கழக பேரவைக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டும் அவை புறக்கணிக்கப்பட்டதால் இன்று போராட்டத்தில் இறங்கியுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். அரசாங்க டிஜிட்டல் கட்டண தளம் மூலம் வடமாகாணத்தில் போக்குவரத்துக்கான அபராதம் செலுத்தும் முறை கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன் விருத்தி மண்டபத்தில் செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். அரச புலனாய்வு பிரிவின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்ட மேஜர் ஜெனரல் நலிந்த நியங்கொட இன்று தமது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். மதுபான உற்பத்திக்கான வரி செலுத்துதல் மற்றும் கட்டணம் வசூலித்தல் தொடர்பான விதிகளை உள்ளடக்கி வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவிப்பானது ஜனாதிபதியால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கலால் கட்டளை சட்டத்தின் பிரிவு இருபத்தி இரண்டின் கீழ் ஒவ்வொரு உரிமதாரரும் உரிய திகதியில் அல்லது அதற்கு முன் வரி செலுத்த வேண்டும் என்று இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பல்வேறு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களில் உள்ள எண்ணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அனுமதி வழங்குவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த பிரேரணைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்தியா முழுவதும் கடந்த சில மாதங்களாக அரசியல் கட்சி தலைவர்கள், திரைப்பிரபலங்கள், பள்ளிகள், விமானங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கு சமூக ஊடகங்கள் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை டிஜிபி அலுவலகத்துக்கு இன்று அதிகாலை மெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது. அதில் சென்னை போயஸ் கார்டனில் அமைந்துள்ள நடிகர்கள் ரஜினிகாந்த், தனுஷ் வீடுகளிலும் மற்றும் கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வீட்டிலும் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக அந்த மெயிலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் பேரில் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய்கள் உதவியுடன் சம்பந்தப்பட்ட இடங்களில் சோதனை நடத்தினர். சோதனை செய்ததில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என தெரியவந்த நிலையில் மிரட்டல் விடுத்த நபர் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.